அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஒருமனப்பட்டு, சரி, இந்த காரியத்தை குறித்து நாம் காண்போம். ரோமர் 15ஆம் அதிகாரத்தில் 5வது வசனம், நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு. இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருமனப்படுதல் என்பதால் ஒரு காரியத்தை குறித்து நம்ம எங்கே 2-3 பேர் என்ற அந்த வசனத்தின்படி போயிடுவோம். அதுவும் சத்தியத்தின்படிதான். இங்கே ஒருமனப்பட்டு என்ற அந்த ஒரு காரியத்திற்கு மாத்திரமல்ல, குடும்ப காரியத்திலும் சரி, ஒரு கணவன் மனைவிக்குள்ளாகவும் இந்த ஒருமனப்படுதல் கண்டிப்பாக கிறிஸ்துக்குண்டான குடும்பத்தில் இது ரொம்ப முக்கியம். சில உலகத்தை சார்ந்தவர்களுடைய காரியத்தை சொல்லுவாங்கன்னா, ஒரு கணவரை கேட்டார், என் மனைவியுடைய சொந்த காரியத்தை நான் எதுவும் தலைப்பட மாட்டேன், அதே மாதிரி அவங்களும் என்னுடைய எந்த சொந்த விஷயத்தை தலைப்பட மாட்டாங்க. இப்படி ஒருவர் மாற்றி ஒருவருக்குள்ளாக இது என்ன பார்த்தீங்கன்னா, இது உலகத்துக்கு வேண்டுமானால் இது நாகரீகமாக இருக்கும், ஆனால் கிறிஸ்துவன் குடும்பத்திற்காக இது ஒன்றுபடவே முடியாது. ஒரு கணவன் ஒரு காரியத்தை கொண்டு வருகிறார் என்றால் மனைவியும் அதை குறித்து இருவருமாக ஒருமனப்படணும். இந்த காரியத்தில் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து ஒருமனதாக ஒன்று கூடி அந்த முடிவு எடுக்கும்போது மாத்திரம்தான் அங்கே கிறிஸ்துவுக்குள்ளாக அந்த குடும்பம் ஐக்கியப்பட முடியும். ஏனென்றால் மனைவியினுடைய காரியத்திற்கு கணவன் ஏற்காமல், கணவனுடைய காரியத்திற்கு மனைவி ஏற்காமல் இருந்தார்கள் என்றால் அங்கே குடும்பத்துக்குள்ள குழப்பங்களும் பிரச்சனைகளும் உண்டாகும். இந்த ஒருமனப்படுதல் என்ற காரியத்தில் நாம் ஜெபங்களுக்கு மாத்திரமல்ல, ஏன்னா தேவன் ஒரு குடும்பத்தை கூடாரமாக வைத்திருக்கிறார். அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்குள்ளே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்துக்குள்ளாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் ஒரு கணவனும் மனைவிக்குள்ளாக ஒருமனப்பட்டு ஒரு காரியம் அவர்கள் முடிவெடுக்கும்போது பிள்ளைகளும் அதே போலதான் தாய் தகப்பனுக்கும் அந்த ஒருமனப்பாட்டின் காரியத்தின் மூலமாக கீழ்ப்படிந்திருப்பார்கள். இல்லை என்றால், இந்த ஒருமனப்படுதல் ஒரு குடும்பத்தில் இல்லை என்றால் கண்டிப்பாக அங்கே மனஸ்தாபங்கள் உண்டாயிருக்கும். அனுதினமும் அவர்களுக்குள்ளாக குழப்பங்களும் விவாதங்களும் தான் உண்டாகும். அதனால் அந்த ஒருமனப்படுதல் என்பது குடும்பம் மாத்திரமல்ல, சபை மாத்திரமல்ல, சகல காரியத்திலும் இந்த ஒருமனப்பட தான் எல்லா காரியத்திற்கும் ஒரு தீர்வை கொண்டு வரும். அதனால் இந்த ஒருமனப்படுதல் என்பது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு குடும்பத்துக்குள்ளாக, கிறிஸ்துவை அண்டிக் கொண்ட குடும்பத்துக்குள்ளே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒருமனப்பட்டால் தான் ஒரு காரியத்தை நிறைவேறும். இது நம்மளுடைய காரியம் இல்லை, தேவனே அதை திட்டமாக தீர்மானித்து வைத்தது. அதனால் எந்த காரியமானாலும் சரி, ஒரு காரியம் அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக இருவரும் அதை குறித்து கலந்து ஆலோசித்து பின்பாக எடுக்கிற ஒரு முடிவு தான் கிறிஸ்து தான் ஏற்படுத்தின கூடாரமாகிய அந்த வீடு நிறைவாகவும் சமாதானத்தும் சந்தோஷத்தில் இருக்கும். அதற்கு விரோதமாக இருந்தால் சஞ்சலமும் தவிப்பும் விவாதங்கள் தான் உண்டாகும். சரி, இந்த காரியத்திற்காக இந்த நாளிலே பரிசுத்த வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலமாக எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.